அனைத்து பார்வையாளர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை தம்பி. இன்னைக்கு வந்து நாடு முழுக்க விநாயகர் சதுர்த்தி வந்து கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம யூடியூப்ல வந்து நம்ம வந்து நூறாவது வீடியோ நம்ம வந்து கோலாகலமா கொண்டாட போறோம். நூறாவது வீடியோல கண்டிப்பா ஸ்பெஷல் இருக்கணும்ல. அதனால இன்னைக்கு நம்ம ஒரு ஃபேக்ட்ஸ் பத்தி பார்க்க போறது இல்லை, இல்லைன்னா டூரிஸ்ட் பிளேஸ் பத்தி பார்க்க போறது இல்லை. இன்னைக்கு நம்ம ஒரு தலைவரை வந்து வந்து இன்டர்வியூ எடுக்கதான் நம்ம இங்க வந்திருக்கிறோம். நம்ம அவரை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்ப நம்ம பதிவுக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம யாரை இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கிறோம்னா, அவர் ஒரு தலைவர், என்னுடைய வழிகாட்டி, அவர் ஒரு பிசினஸ் மேன். அவரை பத்தி நிறைய சொல்லிட்டே போலாம். அப்துல் கலாம் ஒரு அரசு பள்ளியில் படித்து ஒரு தலைவராக ஆனார். அதே மாதிரி இவரும் ஒரு அரசு பள்ளியில் படித்து தலைவராக இருக்கிறார். அவர்தான் நம்முடைய முன்னாள் area councillor mister Deepan Kumar sir.
வணக்கம்.
வணக்கம் சார். ஐயா, நீங்க வந்து சமூக சேவைகளை செய்யறதுக்கு யார் தூண்டுகோலா இருந்தது?
தூண்டுகோல் சமூக சேவைங்கிறது நான் சிறு வயசுலேருந்தே வந்து மக்கள் மக்கள் பல நடிக்க அந்த பழக்கம் வந்துருச்சு. ஆஹ் அரசியலுங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி என்னோட மு- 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 முன்னோர்கள், என்னோட சீனியர்ஸ், அதாவது அண்ணன் எல்லாம் சேர்ந்து சில சில சேவை செஞ்சுட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி ஒம்போதுல தான் முழுமையாக ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்து அப்படியே அதுலேருந்து பயணிக்க ஆரம்பித்தோம். இது ஒரு பதினாறு வருஷம் நிறைவாகுது. நான் அரசியலுக்கு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு என்னை கொண்டு விரும்புறது வந்து இப்போ எங்கள் அப்பா அண்ணன் தான் வந்து அரசியல் பின்புலம் இருந்தாலும் நான் வரணும்னு ஆசைப்பட்டது வந்து என்னோட சித்தப்பா ஒருத்தர். அவருக்கு நம்மோடு இல்லை, தனுஷ்கோடி பேர். அவருக்கு காலமாயிட்டாரு. அவர் தான் வந்து முழுக்க அரசியலுக்கு வந்து அரசியல் அரசியல் மூலம் சேவை செய்யணும்னு விருப்பப்பட்டவர். ஆஹ் அவர் தான் முதல் முன்னாடி. அப்புறம் தொடர்ந்து வந்தவங்க வந்து அப்பா அண்ணன், அப்புறம் ந- நண்பர்கள், என்னோட சீனியர்ஸ், மொத்த மு- முன்னோர்கள், சீனியர்ஸ்லாம் சேர்ந்து என்னை வந்து இந்த நிலைக்கு கொண்டு இருக்கிறாங்க.
சரி ஐயா, நீங்கள் படிக்கும் போது ஸ்கூல்ல எப்படிப்பட்ட மாணவர்? எப்பவுமே முதல் மதிப்பெண் இருப்பீங்களா இல்ல சராசரி மதிப்பெண் இருக்கிற மாணவரா?
படிப்புன்னு பொறுத்த வரைக்கும் நான் சராசரி மாணவன் தான். ஆஹ் படிப்பு படிப்பு மட்டுமே நான் நான் போ- போகல. நான் படிக்கும் போதே வந்து ஆஹ் பள்ளி பள்ளிக்கூடத்துலேருந்தே வந்து இந்த ஸ்கூல் பீப்புள் லீடர், காலேஜ் படிக்கும் போது காலேஜ் செக்ரட்டரி போன தேர்தலில் நின்று அரசியல் அதுலேயும் நின்று தேர்தல் நின்றுருக்கிறேன். படிப்புங்கிறது வந்து ஏவரேஜ் மாணவன் தான். அது வந்து யாரும் தூண்டுதல் பேர் கிடையாது. ஆசிரியர்கள் நல்ல ஆசிரியர் கிடைச்சாங்க, ஆஹ் நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ நம்ம படிப்போடு சேர்ந்து ஒழுக்கத்தையும் கற்றுக்கிட்டோம். அதான்.
இப்ப வந்து பொதுவா அரசியலுக்கு வர்றவங்க வந்து ரொம்ப வயசானவங்களா தான் இருப்பாங்க. ஆனா நீங்க வந்து இந்த இளம் வயதுல அரசியல் வர்றதுக்கு யார் காரணம்?
அரசியலுக்குள்ள வர்றதுக்கு காரணம் வந்து முனசுமார் தான், சித்தப்பா ஒரு காரணம் தனுஷ்கோடி. அவர் பின் வந்து எனக்கு அரசியலுக்குள்ள ஒரு ஆர்வம் வந்து நான் வரும்போது என்னோட எனக்கு முன்னோர் எங்க அண்ணன் அண்ணன்மார்கள் மாமார்கள் இருப்பாங்க ஊருக்கு. அவங்க வந்து அவங்களோட கூட வேலை செய்யும் போது நம்ம கூட்டிட்டு போறது, அந்த சேவை செய்யும் போது நம்ம பயணிக்கிறது மாதிரி இருந்தோம். அது போகும்போது இந்த எண்ணம் வந்துருச்சு. இப்போ அரசியல் வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு தான் முதல் தேர்தலில் எதிர்கொள்றேன். அது வந்து அந்த தேர்தல் தள்ளி போயிருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தேர்தல் போகும்போது எனக்கு முழு கூட சப்போர்ட் பண்ணது பசங்க, அது இளைஞர்கள், பகுதி இளைஞர்கள் வந்து அனைத்து தரப்பு இளைஞர்களும் எனக்கு முழு ஆதரவாக இருந்தாங்க. அப்புறம் ஒரு எனக்கு தேர்தலில் முழு சப்போர்ட் வந்து பண்ணது வந்து செந்தில் முருகேசன் ஒருத்தர், அவர் வந்து நின்னேன். அவர் தான் வழிநடத்தி ஒரு லெவல் கொண்டு போறதுக்கு துணையாக இருந்தார்.
நீங்கள் அரசியல் வாழ்க்கையில் செய்த பணிகள் என்ன ஐயா?
அரசியல் வாழ்க்கையில் பணின்னு பார்த்தா இந்த அரசியல் பணி வந்ததுக்கப்புறம் இல்லை பொறுப்பு வந்ததுக்கப்புறம் அரசியல் பணி தனிப்பட்ட பணியை பண்றோம். இந்த பதவி கவுன்சிலர் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் நாங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய மூன்று வருட காலங்கள் வந்து தனி அலுவலரோட ஃபீல்டு இருந்தது. அப்போ வந்து நிறைய பணிகள் செய்ய முடியாம இருந்தது. நாங்கள் வந்ததுக்கப்புறம் வந்து அதையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்தோம். அதாவது மூன்று வருஷமா தண்ணி பிரச்சனை இருந்தது. அவங்க இருக்கும்போது பகுதி விரிவடையாம இருந்தது. நாங்க வந்ததுக்கப்புறம் குடியிருப்பு அதிகமாகி ஊர் பெருசா விரிவடைஞ்சிருச்சு. ஸோ எல்லா பகுதியும் தண்ணிகள் போய் சேர குடி குடி தண்ணீர் போகிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணோம். இந்த நீண்ட நாட்கள் கோரிக்கையாக இருந்து சாலைகள், வடிகால்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்கோம். இன்னும் சில பணிகள் செய்ய வேண்டி இருக்கு. அது அந்த எங்க கொடுக்குற காலத்துல இதை முடிக்க முடிஞ்ச வேலையை முடிச்சிருக்கோம். இனி வரும் காலத்துல மீதி வேலையை முடிச்சிடலாம் நம்பிக்கை இருக்கு.
நீங்க வந்து என்னை போன்ற படிக்கும் மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லும் அறிவுரை என்ன?
படிக்கும் மாணவர்கள் படிப்புங்கிறது எப்படி கத்துக்குவீங்க? படிச்ச படிப்பது புத்தக அறிவோ இல்லை அனுபவ அறிவோ எப்படி ஒரு மாணவன் கிடைச்சிடும். ஆனா வந்து ஒழுக்கம் முக்கியம், தனி மனித ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். அது போக பெற்றோரை மதிக்கணும், பெற்றோரவே பார்த்துக்கணும். பெற்றோர் வந்து கடைசி வரைக்கும் அவங்கள வந்து நல்லபடியா பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து நல்லா இருந்து ஆசைப்படுற முதல் தெய்வம் பெற்றோர்கள் தான். ஸோ பெற்றோர்களை வந்து நம்ம கைவிடாம பார்த்துக்கணும். ஆசிரியர்களை மதிக்கணும், சமுதாயத்தை மதிக்கணும், பெண்களை மதிக்கணும். ஆஹ் எந்த விருப்பம் இல்லாம அதை எல்லாத்தோடையும் சமமா பழகணும் வந்து என்னோட கருத்து. மாணவர்கள் படிப்புக்கு எல்லாரும் கிடைச்சிடும். புத்தக அறிவோ அனுபவ அறிவோ ஏதோ ஏதோ அறிவோ நீங்க கண்டிப்பா எடுத்து தான் போறீங்க. அது தனியாக தனி மனித ஒழுக்கங்கிறது தேவைன்னு நினைக்கிறோம்.
நீங்க படிச்ச காலத்தை விட இப்ப நிறைய மாறி இருக்குது, அதை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆஹ் நாங்க படிச்ச காலத்துல வந்து இவ்வளவு வசதி கிடையாது. ஒரு நல்ல துணிமணி கிடையாது, புத்தகம் கிடையாது கிடையாது. இப்ப எல்லா வசதியும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஆஹ் உங்களுக்கு எல்லாமே அந்த அரசே வந்து எல்லாத்துக்கும் சலுகையும் கொடுத்துருது. அரசு கொடுக்குற அந்த சலுகையை பயன்படுத்திட்டு நீங்க சரியா படிச்சு உங்க திறமையை வெளிக்கொண்டதுனால ஆஹ் சலை சேர்ந்தது. இப்ப எல்லா வசதியும் இந்த ஸ்கூலுக்கே ஹைடெக் ஆயிடுச்சு. எல்லா ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலே ஹைடெக் ஸ்கூல் ஆயிடுச்சு. நாங்க நாங்க படிக்கும் போது ஒரு ஒரு பில்டிங்ல மூணு கிளாஸ் நடக்கும். இப்போ அப்படி கிடையாது. தனிப்பட்ட உங்க பில்டிங்ல எல்லா சலுகையும் கிடைக்குது. ஸோ அந்த வர தொழில்நுட்ப வளர்ச்சியும் அறிவு வளர்ச்சியும் பயன்படுத்துறது அந்த
சரி, எங்களை போன்ற மாணவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு என்ன தயார் செய்து கொண்டு இருக்க வேண்டும்?
மாணவர்கள் அரசியலுக்கு வரணுங்கிறது நான் விரும்புறேன். ஏன்னா இளைஞர்கள் அரசியல் வந்து வர வரதான் அரசியல் பல மாற்றங்கள் ஏற்படும். மாணவர்கள் வரும்போதுன்னா மாணவர்கள் அரசியல் போகணும்னு ஆசைப்பட்டாலே நீங்க வந்து சுயநலம் இல்லாம பொதுநலமா சிறப்பாக ஆரம்பிச்சிடணும். ஆஹ் மக்கள் சேவையை வந்து சிறு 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 முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பெருசா பண்ண சொல்றேன். சின்ன சின்ன தங்களா முடிஞ்சது முடிஞ்ச சேவையை செய்யணும். ஆஹ் ஒரு தனி மனித ஒழுக்கத்தையும் தனி மனித ஆஹ் பண்பையும் பாதிக்கணும். உள்ள வந்தாச்சுன்னா நம்மளுக்கு நேரம் காலம் கிடைக்காது, குடும்பத்தை பார்க்க முடியாது, ஆஹ் சொந்த வேலையை பார்க்க முடியாது. அப்படிங்கும்போது அதுக்கு இருக்கிற மனநிலையும் மனநிலையும் மன நிலையும் உடல்நிலையும் ஆரோக்கியப்படுத்திட்டு வரணுங்கிறது எனக்கு.
நம்ம கிராமத்துல இன்னும் செய்ய வேண்டியதுன்னு உங்களுக்கு ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களா?
ஆஹ் நிறைய இருக்கு. நம்ம கிராமம் போச்சு, நம்ம கிராமம் வந்து வளர்ந்த கிராமம், வளரும் கிராமம் வரிசையில் இருக்குது. நம்ம வந்து இப்போதைக்கு அடிப்படை தேவை பண்ணியிருக்கோம். சாலையை வடிகால் அடிப்படை தேவை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் நிறைய பண்ண இந்த குப்பை பிரச்சனை இருக்குது. குப்பை பிரச்சனைக்கு தீர்வு காணணும். நிரந்தரமா இந்த பிளாஸ்டிக் அந்த குப்பை தீர்வுக்கு ஒரு பெரிய தீர்வு காணணும். நிறைய அடிப்படை தேவைகள் தேவை இருக்குது. ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் வேணும், ஒரு காவல் நிலையம் வேணும், தீயணைப்பு நிலையம் வேணும். அதாவது நம்ம தேவைக்கு நம்ம பக்கத்துல ஒரு தாண்டி போக நம்ம ஊர்லயே எல்லா வசதியும் கிடைக்கணும்னு அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒரு கட்டமைப்பு உருவாக்கணுங்கிறத என்னோட நீண்ட கோரிக்கை, என்னோட ஆசை.
என்னை போன்ற ஒரு மாணவனுக்கு நீங்கள் இன்டர்வியூ தந்த காரணம் என்ன?
நீங்க வந்து இந்த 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 வயசுல இது இது பண்ணணும், இதை செய்யணும்னு தோணி ஒரு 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 சிந்தனை வர்றது பெருசு. இந்த காலத்துல போன் பார்த்துட்டு கேம் விளையாடிட்டு, கிரிக்கெட் விளையாடிட்டு, ஆஹ் படத்துக்கு போயிட்டு, இந்த மாதிரி அதாவது படத்துக்கு பொழுதுபோக்கு போயிட்டு இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்துல ஒரு தனி மனித ஒரு சின்ன பையன் பள்ளி மாணவன் வந்துட்டு இது முன்னெடுத்து நூறு வீடியோ பண்ணும் போது என்னால ரொம்ப சந்தோஷம். நூறு வீடியோ பண்ணி பண்ணிட்டு இருக்கும் போதே நீங்க முன்னமே கத்துட்டே இருக்கும். இதுதான் வளர்ச்சி. இந்த வளர்ச்சி வந்து உங்களுக்கு அறிவியல் பூர்வமாக உதவும், உங்க உங்க அனுபவத்தை அதிகமாக உதவும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஊக்கமாக்குற இளைஞரை வளர்த்து ஆதரவு சப்போர்ட் பண்ணுறது என்னோட நோக்கம். அதுதான் ஏற்றுக்கிட்டேன்.
நம்முடைய மாவட்டத்தில் நம்ம பஞ்சாயத்து வந்து சிறந்த சிறந்த பஞ்சாயத்தா உங்களும் நீங்க ஊர் தலைவரும் சேர்ந்து இருக்கிற காலகட்டத்துல தான் நடந்திருக்குது. அது வந்து எப்படி?
நாங்க வந்து எங்களுக்கு இந்த சிறைக்கிளை தான் நாங்க பழைய காலத்துல வந்து நான் வேற அணி, தலைவர் வேற அணி, அதாவது தேர்தலை பொறுத்த வரைக்கும். ஆனால் சேவை வரும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் இணைந்து செயல்பட்டோம். அவர்கள் கட்சி நாங்கள் கட்சியா இருந்தா கூட ஒரு சேவை செய்யணும், ஒரு வேலை பப்ளிக் செய்யும் போது இணைஞ்சுக்கணும். இணைஞ்சுதான் எந்த கருத்து வேறுபாடு இருந்தாலும் இந்த இந்த விஷயத்தை வரப்போ ஒன்று சேர்ந்தா ஒரு சேவை வேலை செய்ய ஆரம்பிச்சோம். அது எது தேவை, எது தேவையில்லை, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எது முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பிரிச்சு நாங்களே அவங்களுக்குள்ள பகிர்ந்து வேலை செஞ்சுக்குவோம். அது சிலருக்கு சங்கடம் உருவாக்கும், சிலருக்கு வந்து சந்தோஷம் கொடுக்கும். அது பொதுவாக வரும்போது அதை பார்க்க முடியாது. ஆஹ் ஒரு வேலை பத்து பேர் பயணினா அதை செஞ்சு தைரியம் செஞ்சாகணும். அந்த மாதிரி நிறைய வேலைகளை நம்ம நானும் தலைவரும் இணைஞ்சு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம மற்ற கவுன்சிலர்ஸும் உடனே இருந்திருக்காங்க. நம்ம கோட்டைப்பள்ளி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே நாலு வார்டு நாலு வார்டு கவுன்சிலருமே வந்து நான் என் வார்டு வந்து பக்கத்துல வேலை செஞ்சாலும் அவங்க சண்டை போட்டுக்க மாட்டாங்க, சரி செய்யலாம்ன்றவாங்க. ஆனா மக்கள் சேவை அவங்க அம்மா வருவாங்க, நம்ம வந்துக்க மாட்டோம். நம்மளுக்கு தேவை மக்கள் சேவை செய்யணும். அதுக்கு என்ன என்ன தேவையோ அதை முன்னெடுத்து பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது அப்படிதான் நானும் தலைவரும் நின்று செயல்பட்டோம். மற்ற வெளியிருந்து ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் எல்லாமே அது துணை நின்னாங்க. யாரும் அபியூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த கோட்டை பொறுத்த கோட்டை பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வித்தியாசமான ஊர். இந்த ஊர்ல வந்து ஆஹ் தேர்தல் வந்து தேர்தல் வந்துச்சுன்னா கட்சிக்கார தனித்தே இருப்பாங்க. தேர்தல் அன்னைக்கு ஒண்ணு ஒன்றாயிருவாங்க. அதாவது தனித்தே ஓட்டு கேட்டுப்பாங்க. எலெக்ஷனுக்கு பார்த்தா ஒன்றா உட்கார்ந்து சாப்பிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த ஒற்றுமை, ஆஹ் எந்த வேற்றுமையும் கிடையாது. இங்க வந்து கட்சி சார்போ ஜாதி மதம் கட்சி சார்போ எந்த சங்கடம் சண்டை வந்தது கிடையாது. இந்த ஊர் வந்து ஒரு வித்தியாசமான ஊர். எப்போ ஒற்றுமையா இருப்பாங்க, நல்லதான ஒற்றுமை ஒற்றுமையா நின்று சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆஹ் ஊர் வளர்ச்சி தான் முக்கியம் நினைப்பாங்க தவிர இங்க வந்து இந்த பாகுபாடு, ஆஹ் இந்த பிரிச்சு பார்க்குற டைம்ல இங்க இந்த ஊர்ல யாரும் கிடையாது. அது ஒரு காரணம், இந்த ஊரை பிடிச்சு பார்க்க ஒரு காரணம்.
நம்ம கிராமத்தை என்னை போன்ற மாணவர்கள் வளர்க்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
மாணவர்களை வளர்க்க வேண்டுமா, மாணவர் வளர்க்க வேண்டுமா?
மாணவர்கள் நம்ம கிராமத்தை வளர்க்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
வளர்க்க வேணும்னா முதல்ல வந்து உங்களுக்கு விழிப்புணர்வு விழிப்புணர்வு வேணும். ஆஹ் விழிப்புணர்வுனா பிளாஸ்டிக் இருக்கிறதா இருக்கும், இல்ல ஒரு அத்தியாவசிய தேவை வந்து ஒரு ஒரு தவறு நடக்குதா தவறு தைரியம் தட்டி கேட்கணும், போய் சுட்டி காட்டணும், பேசணும். அதை வந்து உரிய இடத்துல செஞ்சு அதை தீர்வு செய்யணும். கிராம வளர்ச்சிக்கு என்ன தேவைன்னா மாணவர் மாணவர்கள் நினைச்சு எதுவும் சாதிக்கலாம், அது முடியாத காரியம் கிடையாது. அப்போ உங்களுக்கு இந்த ஊரு தேவைகள் என்ன அப்படின்னு நீங்க முதல் புரிஞ்சிருக்கணும், ஊரை முதல் தெரிஞ்சிருக்கணும் ஊரை. அப்போ என்னன்னா உங்களுக்கு ஒரு அடிப்படை தேவை தேவைப்படுதா தைரியமா சம்பந்தப்பட்ட இடத்துல போய் பேசி அதை வாங்குற வாங்குற தைரியம் வேணும். மன மன தைரியம் வேணும். மன முக்கிய காரணம் மன தைரியம். நீங்க ஒரு சந்திச்சு பேசணுமா ஸ்ட்ராங்கா பேசணும். யாருமே வந்து அவங்க கேட்டா பயப்படுவாங்களோ திட்டுவாங்களோ பெரியவங்களா இருக்கிறாங்களே நம்ம கேட்கலாமா, எல்லாம் சமம் தான். ஒரு தப்பு எனக்கு தான் சரி கேட்கணும், ஒரு தேவையா அப்படின்னு தட்டுங்கிறத வந்து சொல்லிக்கிறாங்க. நாம சரியான கேட்டோம்னா நமக்கு கிடைக்க போறது எல்லாமே எல்லாமே கிடைக்கும். அதையும் முன்னெடுத்து கொண்டு போகணும். விழிப்புணர்வு வேணும். ஆஹ் விழிப்புணர்வு சொல்றது வந்து போதைப் பொருள், தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் இருந்தாது, அப்புறம் இந்த மாதிரி அந்த வேண்டாத சகவாசம், வேண்டாத பழக்கவழக்கம் தவிர்த்தாலே மாணவன் ஐம்பது பர்சன்ட் தயாராகிடலாம். ஐம்பது பர்சன்ட் மீதி ஐம்பது பர்சன்ட் அனுபவத்துக்கு தயாராகிடலாம். கூட சுத்துறவங்க கூட இருக்கிறவங்க அவங்க அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு ஆசை வந்துடும். நீங்க என்னை பார்த்து கேள்வி கேட்கற மாதிரி நான் இப்போ பார்த்து கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுவேன். அந்த எந்த வந்தா என்ன வரணும்.
ஒரு நல்ல நண்பன்கிறது எப்படி ஐயா தேர்ந்தெடுப்பது?
நண்பன் தான் நல்ல நண்பன் தான். நல்ல நண்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம கஷ்டப்படுற காலத்துல ஒரு ஆள் வந்து நம்மளை உதவி உதவி நம்ம நம்ம வந்து யாருமே ஒரு ஒரு வசதி வாய்ப்புல வசதி வசதி வாய்ப்பு லெவல்லையோ இந்த அரசியல் லெவல்லையோ ஒரு வளர்ச்சியிலையோ இல்லாம நான் சாதாரண நிலைமையில இருக்கும் போதே யாரும் நம்ம பயணிக்கிறோம், அந்த நம்ம கடைசி நம்ம பயணிப்போம். அதை வந்து ஒரு பதவிக்கு வந்தவருக்கு, ஒரு பொறுப்பு வந்தவருக்கோ இல்லை பணக்காசு வந்தவருக்கோ சேர நட்பு நட்புங்கிறது நட்பு தான். அது வந்து அந்த அளவு நின்றுக்கும். நம்ம நம்ம வந்து கஷ்டத்தின் காலத்துலயும் நம்மளோட பயணிக்கிறோம் தான் எதிரி நல்லா நம்ம பயணிப்பான். அவன் நினைக்க விடாம தக்க வச்சுக்கணும்னு நான்
சரி ஐயா, ரொம்ப நன்றி. நீங்கள் இன்று எங்கள் நாங்க வந்து உங்க யூடியூப் சேனல்ல வந்து வீடியோ எடுக்கணும்னு நாங்க ஆசைப்பட்டதுக்கு நீங்க வந்து எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட டைம் டேபிள் எல்லாம் ஒதுக்கி வச்சு எங்களுக்காக இது வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி. வாழ்க வளமுடன்.